Ramzan வந்துருச்சுங்க. ரம்ஜானுக்கு இந்த மாதிரி snacks பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புத்தம் புது சுவையில் அட்டகாசமாக ஈவினிங்கில் snacks பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. முட்டை இருந்தால் போதுங்க. முட்டையும் நமக்கு அரிசி மாவும் இருந்தால் போதும், சட்டுன்னு பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸுங்க. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு டிஃப்ரெண்ட்டான முறையில் snacks பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை வச்சு பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. லீவில் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு snacks பண்ணி கொடுங்க. ஒரே ஸ்நாக்ஸை எப்போதும் பண்ணி கொடுத்தா சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
snacks பண்ணதுக்கு இந்த மாதிரி அகலமான ஃபேஷன் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை இரநூத்தம்பது கிராம் அரிசி மாவு எடுத்துருக்கேன். தேங்காயில் பாதி தேங்காய் கருப்பு புறம் எடுத்துகிட்டு துருவி எடுத்துருக்கேங்க. நம்ம கேரட்லாம் துருவோம் பாருங்கள், அந்த துருவல் வச்சு துருவி எடுத்துருக்கேன். உப்பு போட்டு நம்ம கொதிக்கிற வெந்நியை போட்டு இடியாப்பத்துக்கு மாவு பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கிடணுங்க. இடியாப்பத்தோட கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சுக்கிடணும். நம்ம உங்களுக்கு பூரணம் வைக்கிறனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூடான வெந்நியை ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கணுங்க. மூடி வச்சிங்கன்னா மாவு அந்த சூட்லேயே வெந்துடும். லைட்டாக வறுத்து போடணுன்னா வறுத்து போட்டுக்கோங்க. நான் வறுத்த மாவு தான் வாங்கியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஓரத்தில் பொத்தி அமுக்கி நம்ம மூடி வச்சிடணும். நல்லா மாவு வெந்துடும். ஒரு லிட்டில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா ஃப்ரை பண்ணி விடணுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகா ஒரு மிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா உங்களுக்கு இஞ்சி துருவின இஞ்சி போட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். இப்போ வெங்காயங்க, சின்ன வெங்காயம் மட்டும் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதை நல்லா கோல்டன் கலரில் வதக்கி எடுத்து விடுங்க. ப்ரௌன் கலரில் வர வேண்டாம், கோல்டன் கலரில் நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூனுங்க எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க உள்ள இருக்க பூரணம் வந்து. இப்போ முட்டை வந்து ஒரு அஞ்சு முட்டை வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாட்டு. இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணுங்க. நம்ம எந்த அளவுக்கு மசாலா எடுக்கமோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழை தூக்கிடலாம். நம்ம மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஆற வச்சு நம்ம எடுத்து விடணுங்க. இது ஆறதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். ஆறட்டும். மாவு வந்து நல்லா செட் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்படியே நம்ம அழுத்தி பிசைஞ்சோம்னா தண்ணி இனிமேல் விடாண்டாங்க. அந்த தண்ணியிலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். பிசைய பிசைய நம்மளுக்கு சாப்பிட்டா சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். தண்ணி திக்காக இருக்குன்ட்டு தண்ணியை ஊற்றிடாதீங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ சாஃப்டாக பிசைஞ்சிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். குட்டி குட்டியாக பண்ணால் குட்டி குட்டியாக பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் பண்ணால் மீடியம் சைஸில் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் தான் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கையில் வச்சு நல்லா அழுத்தி உருட்டிட்டு இந்த மாதிரி நம்ம உள்ள பூரணம் வைக்கிறதுக்கு தட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒன்று போல் தட்டி எடுத்துக்கோங்க. நடுசில் வந்து நம்ம ஒரு கரண்டி பூரணத்தை வச்சு நல்லா பேக் பண்ணிடணுங்க. வெளியில் வராத அளவுக்கு நல்லா மடித்து விட்ருக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம உருட்டி எடுத்து விடணுங்க. ஒன்று போல் உருட்டி எடுத்து விடணும். உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்டீமரை வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி ஒரு கால் லிட்டர் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஸ்டீமரில் இந்த மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணணுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம சும்மாவே அப்படியே சாப்பிட்லாங்க. தேங்காய்லாம் போட்டுக்கனால அப்படியே சாப்பிடலாம். நான் பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டேன். இதை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு துளி கூட ஒட்டாமல் நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு நம்ம எண்ணெய் எதுவுமே தடவலை. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கிடலாம். மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து சூப்பராக நம்ம எடுத்தாச்சுங்க. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபேனில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம பண்ண அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறத விட கம்மியான எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கோல்டன் கலராக வந்த பிறகு நம்ம திருப்பி போட்டு விடணும். ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு போட்டு விடுங்க, நல்லா வெந்துடும். பேனில் திருப்பி போட்டாச்சு. இது ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிடணுங்க. சூப்பராட்டு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். Ramzan உக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். உள்ளுக்கு இருக்க பூரண மசாலாவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. முட்டை வச்சு பண்ணியிருக்கனால பப்ஸ் கூட தோற்றுப்போம். பப்ஸோடு இது டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் நீங்களும். சூப்பராட்டு ஈவினிங்கில் snacks ரெடிங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வா, சூப்பராக இருக்குங்க. பார்க்கலே எம்மியாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக ஈவினிங்கில் snacks பண்ணியிருக்காங்க. முட்டை வச்சு அரிசி மாவு தேங்காய்லாம் வச்சு snacks பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலில் லீவ் விட்டு பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு snacks டெய்லி பண்ணி கொடுங்கங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.